இந்த கல்லூரியினுடைய பழைய மாணவன் என்ற முறையிலே இதில் கலந்து கொள்வதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 1969ஆம் ஆண்டு நான் 4ஆம் வகுப்பிலே இங்கு சேர்ந்தேன். 69ஆம் ஆண்டு 74ஆம் ஆண்டு 73ஆம் ஆண்டு வரையும் இங்கு கல்வி வைத்து நான் 9ஆம் ஆண்டுக்கு அதை வந்து இந்த கல்வி தான் என்னையும் அனுப்பி வைத்தது. இந்த நவோதய புலமை பரிசில் எனக்கு கிடைத்தபடியாக தான் நான் மாஜனா கல்லூரிக்கு சேர வேண்டி வந்தது. அதில் நான் பெருமைப்படுகிறேன். அந்த வகையில் நான் இந்த கல்லூரியினுடைய அந்த 5 வருட காலங்களும் எனக்கு ஒரு பொற்காலம். நாங்கள் எந்த விதமான ஒரு தனியார் வகுப்புகளுக்கோ போகாத காலம், அது ஒரு வித்தியாசமான காலம். நாங்கள் தோட்ட வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் அந்த அந்த கல்வியிலே கற்றதான் எங்களுக்கு நினைவில் இருக்கிறது. அந்த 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 ஆசிரியர் பற்றி அர்ப்பணிப்பது மிக உன்னதமானது. அதே வகையிலே நாங்கள் உயர்தரத்திலே நான் மாஜனா கல்லூரியிலே கற்பிக்கின்ற பொழுதும் அந்த ஆசிரியர்களை நாங்கள் இப்பொழுதும் நாங்கள் மனதார போற்றுகின்றோம் என்றால் அந்த அவர்களை கற்பித்த பொழுதும் பல நாங்கள் தனியார் வகுப்புகளுக்கு போகவில்லை. அவை அந்த வகையிலே நான் பெருமைப்படுகிறேன். எங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்த ஆசிரியர்களை நான் பெருமைப்படுகிறேன். எந்த ஒரு கல்லூரியினுடைய வளர்ச்சி நான் நெடுக சொல்வது அதுதான். நான் அது ஒரு கல்லூரியாக இருந்தாலும் சரிதான், ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரிதான், எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரிதான், அது ஒரு வளர்ச்சி வந்து முக்கியமாக அந்த தலைமைத்துவ பண்புகள் தான் இருக்குது. தலைமைத்துவ பண்பு வந்து பிழைச்சி போதோ அது அந்த நிறுவனம் பாழாகி போகிறதை காணலாம். பதவிகளில் இருந்தால் என்ன, எங்களுக்கு நல்ல பண்புகள் இல்லையே அது மதிக்கப்படுவதில்லை, எவரும் மதிக்கப்படுவதில்லை. அப்போ அந்த உயர்ந்த பண்புகள் உயர்ந்த பதவியில் இருக்க வேண்டுமென்றால் அது நல்ல பண்புகளை இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. நல்ல பண்பு, பெரியவர்களை மதிக்கின்ற பண்பு, ஆக்களுக்கு உதவி செய்கின்ற பண்பு, ஒரு மற்றது அவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்ற பண்பு, அப்படியான பண்புகளை நாங்கள் வளர்த்துக் கொள்வோம். அதை